சாமிக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக முட்டை தோல் வந்து போடாதீங்க. வெங்காயம் போடலாம். வெங்காயம் தோல் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா போடுங்க. உரம் தான் வந்து முட்டை போடலாமா என்னான்னு தெரியலை. ஆனால் வெங்காயம் போடலாம். வெங்காயம் தோல் இந்த மாதிரி காய்கறி இருக்குது பாருங்க, அந்த தோலையும் நீங்கள் கூட போடலாம். வந்து நல்லா வந்து காய்கறி நீங்கள் வெட்டுறீங்களே, கழிவு காய்கறி இருக்குது பார்த்தீங்களா, அதையே நீங்கள் கொண்டு போய் அதில் போடலாம். ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. சூப்பர். உங்கள் ம் வந்து அந்த மாதிரி போடுங்க. ஏன் அப்படி நான் எதுக்காக நீங்கள் துளசி செடிங்கன்னு சொன்ன உடனே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் விவசாயம் தான் ஃபர்ஸ்ட்லேருந்தே நான் பண்ணுறேன். யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கு இல்லைன்னு கிடையாது. அதுக்கு முன்னக்கூட்டிலேருந்து விவசாயம் இந்த மாதிரி காடுகள்ல இந்த மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ வந்து நான் வந்து இதை எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம செய்கிற வேலையை போட்டால் மக்கள் ரசிப்பாங்களா அப்படிங்கிறது வந்து நான் எதிர்பார்க்கல. நான் சமையல் வீடியோ, காமெடி இதை மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு பட்சத்தை பார்த்தா ஏன் நம்ம செய்கிற வேலையை நம்ம போடக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் நான் போட்டேன். ஏன்னா நம்ம இந்த யூடியூப்குள்ள வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படி உள்ளே வாரமோ லாஸ்ட் வரைக்கும் அப்படியே தான் இருக்கணும். இடையில இடையில நம்ம மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து வந்து நம்ம திட்டுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க, அதே மாதிரி நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் போட்டுருங்க. ஏன்னா ஒரு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நான் ஒரு பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நிறைய பணக்காரியாக இருக்கா, பணம் சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்லி நம்மளை அடுத்து வந்து திட்ட ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து இந்த கிராமத்து வீடியோ நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கப்போ இந்த விவசாயத்தை போட்டேன் உள்ள. நீங்கள் சூப்பர் சிஸ்டர், ரொம்ப நன்றி. விவசாயத்தை பற்றி நான் போட்டேன். அப்போ வந்து நிறைய பேருக்கு சந்தேகம். என்ன சந்தேகம்னா, நீ பொய்யா விவசாயத்தை பற்றி போடுறியா, வந்து உனக்கு விவசாயத்தை பற்றி என்ன தெரியும், நீ பொய்யா போடுறியா அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய டவுட்டெல்லாம் என்கிட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. ம் நிறையா வந்து டவுட்டெல்லாம் கேட்டாங்க. உனக்கு விவசாயத்தை பற்றி என்ன தெரியும், நீ விவசாயத்தை பற்றி நீ போடுறியா, நீ விவசாயத்தை பார்க்குறியா அப்படிங்கிறது வந்து அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம உண்மையாக தானப்பா போடுறோம், நம்ம செய்கிறத போடுறோம். இப்போ நம்ம வேற இடத்துல இருந்துட்டு போய் நாங்கள் உங்கள் வயலில் போய் ஷார்ட்ஸ் எடுத்துக்கிறோன்னு சொன்னால் விடுவாங்களா யாரும்? விவசாய நிலத்துல அப்படி விட மாட்டாங்க. அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த துளசிக்கு ஒரு நண்பர் வந்து டவுட்டு கேட்டிருந்தாங்க. என்ன அப்படி கேட்டிருந்தாங்கன்னா, இலையில வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, துளசி இலையில. அப்போ நான் அவனையே சில விஷயங்கள் எனக்கு தெரியும், சில விஷயங்கள் என் வீட்டுக்காருக்கு தெரியும். அப்போ என் வீட்டுக்கார்ட்ட போய் நான் கேட்டேன், அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரெண்டு மூணு வாட்டி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அவங்க கிட்ட கேட்கும்பொழுது என் வீட்டுக்காரர் சொன்னார், நாங்கள் வந்து பருத்திக்கு வந்து கத்திரி செடி இதுக்கெல்லாம் வந்து இலையை நாங்கள் பறிச்சுட்டு தான் போவோம். பறிச்சுட்டு கொண்டு போய் அங்கே போய் காட்டுவோம். ஏன்னா அதெல்லாம் மருந்து கூட. இப்போ ஒரு பூச்சிக்கு மருந்து அடிக்கணும்னா நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா இவ்வளோ பெரிய பாட்டில் தான் இருக்கும். அதை வந்து நம்ம கண்ணு கேனில் வந்து தண்ணியில் கலந்து நம்ம அடிக்கணும். அப்போ வந்து நாங்களாம் வந்து அந்த இலையை பறிச்சுட்டு போவோம். இலை வந்து பறிச்சுட்டு போய் அந்த மருந்து கடையில் கொடுக்கும் பொழுது, ஓகே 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 விவசாயம் ப்ளஸ் டான்ஸு வந்து வே அந்த இலையை பறித்து கொண்டு போய் அங்கே கொடுக்குற பட்சத்தில் தான் அவங்க என்ன மருந்து இதுக்கு போட்டால் இது சரியாகும் அப்படிங்கிறத பார்த்து கரெக்டான மருந்து கொடுப்போம். நீங்கள் எந்த விவசாயம் பண்ணாலும் சரி அதை வந்து செய்யுங்க.
அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் செல்லில் ஃபோட்டோ எடுத்து கொண்டு போய் காட்டுவாங்க. அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நம்ம போய் நேராக கிளியரன்ஸ் இல்லாமல் நம்ம வாங்கிட்டு வருவோம். இல்லை நம்ம வாய் வார்த்தையாக சொல்லி வாங்கினோம்னா வேறு ஏதாவது ஒரு மருந்தை கொடுப்பாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் அவங்ககிட்டயும் நான் சொன்னேன். துளசி இலையில வந்து அவங்க நிறைய பண்ணியிருந்தாங்களா என்னன்னு தெரியல. துளசி இலையில ஓட்டை ஓட்டையாக விழுது, கருப்பு கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து நான் அந்த இலையை கொண்டு போய் நீங்கள் பறித்து கொண்டு போய் காமிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மருந்து கொடுப்பாங்க, நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொன்னேன். அதனால நீங்களும் அந்த அவங்களான்னு கேட்குறேன் நான், வேறு ஒன்றும் கிடையாது. தூக்கம் வர மாதிரிக்கே வந்துருச்சு. காலைல சீக்கிரம் பசங்க எந்திரிச்சு கிளம்புறேன்னா அதனால பயங்கரமாக தூக்கம் வர மாதிரி வருது. கிளைமேட்டும் வந்து நல்லா காற்று ஜிலு ஜிலுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. இருங்க, நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன். நான் இன்னும் எல்லாம் துணியெல்லாம் எடுத்து வைக்கணும். கோயில் கொடைக்கு போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம். என் நாத்தனார் வீட்டுக்கு போனேன்னா ரெண்டு நாளைக்கு.